ராதிகாட்ட அடி வாங்குனீங்களாமே?
அடிலாம் வாங்கல. எவன் சொன்னா? என்னைய போய் யாரும் அடிக்க முடியுமா? அது ஒரு பொம்பளை.
ம்.
அது பொய்யான தகவல்.
நடிகை ராதிகா ரங்கநாதனை அடிச்சுட்டாங்க அப்படின்னு
அது நீங்க போட்ட தகவல், ஊடகக்காரங்க போட்ட தகவல். என்கிட்ட சத்தம் போட்டு நீங்க கிடைச்ச தகவலை சொல்றீங்க இல்லையா,
எனக்கு கிடைச்ச தகவலை சொல்றேன். ஆமா, உங்களை மாதிரிதான் நீங்க உங்களுக்கு கிடைச்ச தகவல் சொல்றீங்களா?
அதைத்தான் நான் இப்ப விளக்கம் சொல்றேன். அதாவது என்னை அடிக்கல அவங்க, அதாவது பேசுனாங்க தப்பா, நானும் தப்பா பேசினேன். அது வந்து மாலை முரசு அதிபர்கிட்ட போச்சு. அவரு நீங்களும் பேசக்கூடாது அவரும் பேசக்கூடாதுன்னு சமாதானம் பண்ணிட்டார்.
என்ன பிரச்சனை, என்ன நடந்தது?
பிரச்சனை என்ன, இந்த மாதிரி தகவலை சொன்னேன்.
ம். வேற எங்கேயாவது அடி வாங்கியிருக்கீங்களா இந்த மாதிரி பேசுனதுனால?
ஏங்க நான் என் நான் ஒரு பயில்வான், என்ன யாரும் அடிக்க முடியுமா? என்ன நீங்க அடிக்க முடியுமா?
ம். உங்களை அடிக்கல, நான் நீங்க பயில்வான்ல, அதனால யார்கிட்டயும் ம்
முடியா இல்ல? ஆ, என் பேரே பயில்வான்னு வச்சிருக்கேன். அதனால என்ன யாரும் அடிக்க
நடிகர் நடிகைகளை பத்தி பேசி அதன் மூலமா வருமானம் பாக்குறீங்களோ?
ஆபாசமெல்லாம் பே நீங்க தவறான சொல்லாதீங்க. ஆபாசமா நான் பேசவே இல்லை. பேசினா யூடியூப்ல அனுமதிக்க மாட்டான்.
நீங்க இப்ப நீங்க பேசுறது என்ன?
ஏங்க யூடியூப்ல ஆபாசத்தை அனுமதிக்கிறாங்களா?
எல்லாத்தையும் எல்லாத்தையும் காட்டுறாங்க.
நீங்க வந்து ஒரு நீங்க ஆமா காட்டுறாங்க.
ஒரு நடிகை எல்லாத்தையும் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப காட்டி எல்லாத்தையும் காட்டி
ஏங்க நீங்க நீங்க வந்து இன்னைக்கு இன்னைக்கு குமுதம் வார இதெல்லாம் பாருங்க, அப்புறம் வலைதளங்களை பாருங்க, எவ்வளவு நடிகைகள் போட்டோ கொடுக்குறாங்க பாக்குறதே இல்லையா? பாக்குறீங்களா பாக்கலையா?
பாக்குறேன்.
ஆஹ் அதைத்தான் நான் சொல்றேன். அது என்ன தப்பு?
அது அது அவங்க அவங்களோட விருப்பம் சார்.
அவங்க ஆ அவங்க
கிளாமரா போட்டோ ஷூட் நடத்துறது அவங்க விருப்பம்.
ஆமா அதை நான் சொல்றதுல என்ன தப்பு? அவங்களே காட்டிக்கிட்டு இருக்காங்க, காட்டுறதை நான் சொல்றதுல என்ன தப்பு?
எல்லாத்தையும் காட்டுறாங்கன்னு நீங்க சொல்லுவீங்களா?
எல்லாத்தையும் காட்டுறான்னு சொல்லல, நீங்க தவற தவற சொல்லாதீங்க. அவர்கள் இந்த மாதிரி போட்டோ ஷூட் எடுத்து வெளியிட்டு இருக்காங்க, இப்படி அரைகுறையா நிக்கிறாங்க. இங்க நல்ல இங்க குடும்ப பெண்ணா இருக்கவங்க ஆந்திராவுக்கு போனாங்கன்னா இப்படி காட்டுறாங்க. கேட்டா ஆந்திராவில இப்படி விரும்புறாங்க, இப்படிதான் ட்ரெஸ் கோடு இருக்கணும்னு சொல்றாங்கன்னு அவங்க சொன்னதை நான் சொல்றேன்.
நடிப்பு வாய்ப்பு குறைஞ்சிருச்சுனால இந்த மாதிரி வேலையில இறங்கிட்டீங்களோன்னு எனக்கு தோணுது.
கிடையவே கிடையாது. நான் நான் நடிக்கும் போதே நிறைய நடிகை நடிகைகள் வந்து நான் நடிக்கிறத விரும்ப மாட்டாங்க. அந்த இயக்குனருடைய விருப்பம், யார் எந்த கேரக்டர் நடிக்கணுங்கிறது. அந்த இயக்குநர்கள் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க, நடிச்சுக்கிட்டு இருந்தேன். நான் நடிப்பையும் ரொம்ப மோகமா நடிச்சுதான் ஆகணுங்கிற கட்டாயத்தில் நான் என்னுடைய குடும்ப சூழ்நிலை இல்லை.
பப்ளிசிட்டிக்காக நீங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நீங்க இந்த மாதிரி கேள்வி கேட்குறீங்க. இப்ப நீங்க என்னை பேட்டி கேட்க வந்திருக்கீங்க, பப்ளிசிட்டிக்காக வந்திருக்கீங்களா வியாபாரத்துக்கு வந்திருக்கீங்களா?
நான் உங்களை பத்தி தெரிஞ்சுக்க வந்திருக்கேன்.
அதுதான் என்னை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நான் சொன்னதை தெரிஞ்சுங்க.
இப்ப நடிகர் நடிகளோட வாழ்க்கைய வெட்ட வெளிச்சமா வெளியே உலகத்துக்கு சொல்றதுக்கு உங்களுக்கு யாரு உரிமை கொடுத்திருக்கா? உங்களுக்கு யாரு உரிமை கொடுத்திருக்கா?
சொல்லக்கூடாதுன்னு யாரும் உரிமை கொடுத்தாங்களா? உங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சா தெரிஞ்ச மாதிரி நடிக்காதீங்க. அமெரிக்க அதிபர் பில் கிளின்டன் தெரியுமா? தெரியுமா? அதை கொண்டு வந்தது யாரு? அதை கொண்டு வந்ததுனால தான் அவர் பதவி விலகினாரு. பில் கிளின்டன் ஸ்கேண்டல் வந்ததா இல்லையா? அது பூரா சொல்லணும்னா போர் அடிச்சிடும், ஏன்னா ஜனங்களுக்கு தெரியும்.
சரி, நடிகர் நடிகைகள் என்ன ஸ்கேண்டல் பண்ணாங்களா? அவங்களுக்குள்ள அவங்களுக்குள்ள ஒத்து போய் தானே நான் எல்லாமே பண்ணிக்கிறாங்க. அது அது ஸ்கேண்டல் ஆகுமா?
ஆமா, அதை அது எதுக்கு அது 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 எப்படி குற்றச்சாட்டாகும்? ஒத்துதானே பண்ணிட்டு இருக்காங்க, அது எப்படி குற்றச்சாட்டாகும்? அது ஒரு நிகழ்வு. செய்திகள் வந்து ஏங்க ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, நான் அவதூறு இப்ப சொன்னேன், பொய் சொன்னேன் அப்படின்னு கற்பனையை சொன்னேன்னு சொன்னா இவ்வளவு பேர் பார்க்க மாட்டாங்க.
சார், நீங்களே சொன்னீங்க போற போக்குல. நான் பத்திரிகையில படிக்கிற செய்தியை நான் சொல்றேன்.
அம்மா பத்திரிகையில வந்த விஷயம் தானே சொல்றேன். அப்ப பத்திரிகை பொய் சொல்லுங்க.
பத்திரிகையில வர்றது எல்லாமே உண்மையா? பத்திரிகையில வர்றது எல்லாமே உண்மையா?
பத்திரிகையில வராதெல்லாம் உண்மையா? ஏங்க பத்திரிகைகளை நம்ப நம்பணுமா வேண்டாமா? நீங்க பத்திரிகை ஏங்க சாட்சி நீங்க கேட்டீங்க, அதுக்கு தான் நான் சொல்றேன்.
அப்போ உங்களுக்குன்னு ஆத்தென்டிக் எந்த சோர்ஸும் கிடையாது இல்லையா? ம் சார், பத்திரிகை ஒரு சாட்சியா?
ஆமா
பத்திரிகையில வர்றது ஒரு சாட்சியா?
ஆமா, நீங்க இப்ப டிவியில பேட்டி எடுக்கிறீங்க, இது ஒரு சாட்சியான்னு சொல்ல முடியுமா?